ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் தி திருவள்ளூர் போனோம் நாங்கள், நான் ஹஸ்பண்டும். நமக்கு முக்கியமாக காய்கறி விட முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் தக்காளி இல்லையா? ஸோ இது டூ கேஜி ஹண்ட்ரட், இதுவும் டூ கேஜி ஹண்ட்ரடு. ஸோ வாங்கிட்டோம். இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். காயும் வாங்கிட்டு வந்திருக்கோம், ரெண்டு மூணு காய் வந்துருக்கோம். நம்ம மெயின் வெங்காயம் தக்காளினுவே நாங்கள் அங்கே வண்டியில் டெம்போ வண்டி மாதிரி நிற்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வண்டிங்களை இது வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். நம்ம கடைகளில் மார்க்கெட்டில் மாதிரி வாங்குறதை விட இந்த மாதிரி வண்டிங்களை மொத்தமாக போட்டு விற்பாங்க இல்லையா, அதனால் சீப்பாக இருக்கும். அதை வாங்கிட்டேன். அப்புறம் நைட் லேட் ஆகிடுச்சு. சரி வந்து நம்ம என்ன செய்யுதுன்ட்டு சரி திடீர்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு குருமா வாங்கிட்டேன் நான். இது பாருங்கள், நல்லா வெஜிடபிள் குருமா. நித்திய அமிர்தம்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது புதுசாக, நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. சும்மா ரேராக தான் போய் சாப்பிடுவோம். அதில் குருமா வந்து நல்லா இருக்குது. நான் ஏற்கனவே சப்பாத்தி இது சாப்பிட்ருக்கு, நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் மாவு ஆல்ரெடி வீட்டில் பிசைஞ்சு வச்சுட்டேன். சும்மா ரெண்டு பேருக்கு தான். அதுக்கு எதுக்கு நம்ம குருமாலாம் செஞ்சுட்டு பெரிய ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி ஃபைவ் தான் இது. இது வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம சப்பாத்தி செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், சப்பாத்தி சுட்டுட்டேன். இப்போ நம்மளால் உடம்பு முடியல, இல்லை டயர்டாக இருக்குது, இல்லை வெளியே போயிட்டு வந்தோம் செஞ்சோம், செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டுலான்றப்போ இந்த மாதிரி வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும் நமக்கு, வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும், சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். எனவே thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்பாத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.